spiritual ஜோதிட டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மா சோபகிருது வருஷம் மாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையா ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாத பயிற்சிகள் பண்ணுறோம். அதே போல் கிரக பயிற்சிகள், பெரிய கிரக பயிற்சிகளான ராகு கேது மற்றும் குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி ஒவ்வொரு பலன்களும் நம்ம போடுறோம். அதே மாதிரி இந்த மாதம் நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம். அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதம் எது வரலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஆங்கிலத்துக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போமா?
ரிஷபராசி நேயர்கள் கார்த்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்களும் கொண்டது ரிஷபராசி நேயர்கள். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அதனால் புத்திர பாக்கியத்துக்காக வேண்டுவர்களுக்கு கொஞ்சம் தாமதப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக இந்த சூரியனும் சந்திர சனி பகவானும் பத்தாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்குறாங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்து எட்டாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்குறாங்க. இது இந்த பார்வைகள் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு புதிய மனை வாங்கிறதுக்கு உண்டான யோகங்களோ இல்லை கட்டின வீடை வாங்கிறதுக்கு உண்டான யோகங்களோ வரக்கூடிய காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதில் குரு பகவானும் வந்து அஞ்சாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்த்துருக்கார். அப்போ இவ்வளவு பேரும் நாலாம் இடத்தை பார்க்கிற காரணத்தினால வண்டி வாகனம் இதெல்லாம் புதிதாக மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் புதிய வீடுகள் அமைச்சிக்கிறதுக்கும் புதிய மனைகள் வாங்கிறதுக்கும் உண்டான யோகங்கள் அதிகமான காலகட்டமாக இருக்குது. மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க ஐயா. ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே ராசிநாதன் வலுவாக இருக்கணும். ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ராசிக்கு ஒம்போதாம் இடத்துல மாதம் பிறக்கும்போது இருக்கார். அப்போ எப்போ ராசிநாதன் ஒம்போதில் இருக்கிறாரோ, ஒரு திரிகோணத்தில் இருக்கிறாரோ, அப்போ இந்த மாதம் தொடங்கக்கூடிய நாட்களே வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக வெற்றி சொல்லலாம். சரி, இது யாருக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு? நம்ம எப்போதுமே சுக்கிரனை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க கலைத்துறை தொடர்புடையவங்களுக்கு சொல்லுவோம். இதுவரை ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், அதே போல் பின்னாடி இருந்திருக்கக்கூடிய கேமராமேன், அதே போல் லைட்ஸ்மேன், இவங்க எல்லாருக்குமே கடந்த மாதங்களில் வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க.
இப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே சுயமுயற்சினால் வாய்ப்பு கிடைக்கும். சரி, வாய்ப்பு எப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னாக்க ராசிக்கு பதினொன்றில் ராகு பகவானும் இருக்கார். அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி கடந்த காலகட்டங்களில் உள்ள கடன்களை அடைக்கிற அளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொடர் முன்னேற்றம் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று. அதுக்கு அடுத்தது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பதாம் இடம்ன்றத உயர்கல்வி அப்படிம்போம். இந்த ரிஷபராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, அதே போல் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மற்றும் பிஹெச்டி போன்ற உயர்கல்விகளுக்கு போராடக்கூடியவங்களுக்கு, அதாகப்பட்டது எக்ஸாமில் போராடி மார்க் வாங்க முடியுமா? இந்த மாதம் எழுதக்கூடிய தேர்வில் நல்ல மார்க் வாங்க முடியுமா? நல்ல மார்க் வாங்க முடியும். அதே போல் உங்களுடைய போராட்டத்திற்கு வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். நீங்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல உள்ள நீங்கள் விரும்பின யூனிவர்சிட்டியில் கிடைக்குமா? கிடைக்கும். அதே போல் நீங்கள் விரும்பின கல்லூரியில் கிடைக்குமா? கிடைக்கும். சரி, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப நாளாக பாஸ் இது விசா இல்லாமல் இருந்தாங்க, பிஆர் இல்லாமல் இருந்தாங்க, க்ரீன் கார்டு இல்லாமல் இருந்தாங்க, அவங்களுக்கு எல்லாமே இந்த மாசி மாதம் தொடங்கக்கூடிய நாட்களில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ராசிநாதன் ஒம்போதில் இருக்கார். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நாலாம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன் அப்படிம்போம். லோயர் எஜுகேஷன் அப்படின்றது அடிப்படை கல்வி. அடிப்படை கல்வியில் இதுவரையிலும் தடுமாற்றத்தில் இருந்து ஞாபக மறதியில் இருந்த அத்தனை குழந்தைகளுக்கும் இந்த காலகட்டங்களில் ஞாபக மறதி நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்களில் எக்ஸாம் எழுதக்கூடிய காலகட்டங்களில் நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். சரி, அடுத்தது ராசிக்கு பதினொன்றில் கோதண்ட ராகுவாக இருக்கார். ராகுக்கு இடம் கொடுத்த குரு பகவான் இருக்கிறதுனால குருவுடைய வேலையை அந்த ராகு செய்யணும். அப்போ இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். அதே போல் லாயர், லாயர் அப்படின்னா நம்ம சில எல்லாம் என்ன சொல்லுவோம், லையர் அப்படிம்போம். சனியோடைய பார்வை குருவுக்கு படுறதுனால அவங்களுக்கு இந்த லாயர், அதாவது சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக சட்டத்துறையில் பெரிய ஆட்களாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வாதாடும் திறமை அதிகமாகி இவங்க ஜூனியர் லாயராக இருந்தவங்க சீனியர் லாயராக வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அப்போ மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு இந்தந்த பலன்களை சொல்கிறோம். இதை தவிர ப இப்போ வேகமாக செல்லும் கிரகங்களான சுக்கிர பகவான் இருக்கிற இடத்தையும் அங்கார பகவான் இருக்கிற இடத்தையும் அவருடைய பார்வைகளை பற்றியும் நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழு பன்னெண்டுக்கு உண்டானவர். அவர் வந்து ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று போகிறதுனால இந்த மாதத்தில் வெளிநாட்டு யோகம் நிச்சயம் உங்களுக்கு வந்தாச்சு. வெளிநாட்டுக்கு போக வேண்டிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார். ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து அதாவது உங்களுடைய புதிய வேலை, அதாவது செய்யக்கூடிய வேலையை பொறுத்து வேலையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய, நிர்பந்தம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பன்னெண்டாம் இடமும் வந்து சுபத்துவத்தில் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாக அங்கே வெளிநாட்டுக்கு போய் அங்கே தங்க வேண்டிய காலகட்டமாக இந்த மாதம் நிச்சயமாக அமைகிறது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல போய் சுக்கிர பகவான் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து போட்டித் தேர்வின் மூலியமாக வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது எம்எஸ் படிக்கிறது, இந்த மாதிரியான போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய வேண்டிய மாணவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வா வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் ராசி ராசிநாதனே வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக உங்களுடைய குல சொத்துக்கள் வந்து நீங்களும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான், அவர் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக சொத்து, அவருடைய சொத்தில் ஒரு பகுதி உங்களுக்கு வர வேண்டியது இந்த மாசத்துல நிச்சயமாக வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் புத பகவானும் பத்தாம் இடத்துல, சூரிய பகவான் பத்தாம் இடத்துல திக்பலம் அடைஞ்சிருக்கிறது பெரிய விசேஷம். சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருந்து திக்பலம் அடைகிறார். சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம். அதனால உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர பார்த்தீங்கன்னா புதுசாக உங்களுக்கு அசைன்மெண்ட் வரும். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு புது அசைன்மெண்ட்டை ஏற்படுத்துவார். உங்களுக்கு பதவியில் வந்து பெரிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது சூரிய பகவானும் அங்கே போய் உட்காந்துருக்கார். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் போய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த மாதம் எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு இருக்குது. எந்த எதை எடுத்தாலும் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்குது. அதை தவிர வந்து உங்களுக்கு திருமண பாக்கியம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஏன்னா சுக்கிரனை வச்சும் குருவை வைத்தும் தான் திருமணத்தை பற்றி சொல்லுவாள். உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி வந்து சுக்கிரனோட சம்பந்தம் அதீத சுபத்துவம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். தந்தையின் மூலியமாக பெரிய அனுகூல்யம் வரும். திருமண யோகம் நிச்சயமாக இருக்குது. நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு பெரிய யோகம் கிடைக்கக்கூடும். திடீர் ராஜயோகம் வரும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்றது பெரிய ஏற்றம். எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல ஒரு, அதாவது எட்டாம் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானமான பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்றதன் மூலியமாக பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு போய் அதீதமாக சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமும் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய காலகட்டமும் இப்போ வரப்போகுது. சரி, இந்த காலகட்டத்தில் எந்தெந்த நாட்களை தவிர்க்கலாம், என்னென்ன எடிகரை பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து மாசி மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, அதாவது நாலாம் தேதி இங்கிலீஷுக்கு வந்து நாலு அஞ்சு ஆறு, நாலாம் தேதி பதினொன்றரை மணிக்கு மேலே அவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இந்த சந்திராஷ்டமம் நடைபெறும் காலத்தில் வந்து புதிதான முயற்சிகள் எதுவும் தேவையில்லை, செய்ய வேண்டாம். அதை வந்து தவிர்த்துட்டு வேறு நாளாக தேடிக்கிறது நல்லது. அது மாதிரி பிரயாணங்கள் அவசியம் இல்லை, ஏன்னா பிரயாணங்களும் செய்ய வேண்டாம். அது அந்த இந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. மேற்கொண்டு இந்த மாதத்துக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாங்கிறத நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே ரிஷபராசி நேயர்களை பொறுத்தளவுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் தாமதமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த தாமதத்தை தவிர்க்கணும் அப்படின்னாக்க ரிஷபத்தோடைய அதிபன் சுக்கிரனுக்கு அதிபதி மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள மகாலட்சுமி கோயிலுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஹோரை, அந்த ஹோரை அப்படின்றது வெள்ளிக்கிழமை காலையில் வர ஃபஸ்ட்டு ஹோரை சுக்கிர ஹோரை. அப்போ அந்த சுக்கிர ஹோரையில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு மூணு நெய் தீபம் போட்டு ஒம்பது முறை வலம் வாங்க. இதை தவிர இன்னொரு எளிமையான பரிகாரம் இருக்குது. மகாலட்சுமி வரணும் அப்படின்னாலே துளசி செடி வீட்டில் வச்சுட்டு துளசி செடிக்கு டெய்லி கற்பூரமும் ஊதுபத்தியும் காமிச்சிட்டு துளசி செடியை ஒம்பது முறை வலம் வந்தீங்கன்னாலே அந்த மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். செல்வம் இல்லை அப்படின்னு சொன்னால் யாருமே எதுவுமே இல்லை அப்படிம்போம். செல்வம் சேரணும் அப்படின்னாக்க துளசி செடி வச்சு துளசி செடிக்கு ஒவ்வொரு நாளும் சந்தனம் குங்குமம் வச்சு ஊதுபத்தி கற்பூரம் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னாலும் இந்த பிரச்சனைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா விலகும். இதை தவிர ரிஷபராசிக்கு மொத்தமாக கன்க்ளூஷன் என்ன இந்த மாதத்தில் மாசி மாதத்தில் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் மிகவும் யோகமான காலம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல ராகு, எதையுமே கற்பனை கூட பண்ண முடியாத அளவிற்கு ஒரு பெரிய வருமானம், பெருத்த லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும், புதிய பதவி அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும், வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. சித்திரையில் கல்யாணம் பண்ணிடலாம், நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். பண வருமானத்திற்கு நிச்சயமாக தடங்கள் இருக்காது, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் தந்தையினுடைய உடலில் நல்ல ஒரு ஏற்றம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இதை தவிர இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் சோபகிருத்து வருஷம் பெரிய ஏற்றமான பொன்னான மாதமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.